Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு பார்ட் ஒன். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சத்குரு என்றால் என்ன, சாய்பாபாவை எதுக்காக சத்குரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தப்ப ஹேமந்த் வந்து சொல்லியிருக்காரு இந்த புக்கில். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து இப்போ இந்த அத்தியாயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சத்குருனா யார், எது ஏன் நம்ம அவருக்கு பேர் சத்குருன்னு வந்தது, அவர் என்ன பண்ணார் அப்படின்ட்டு ஹேமந்த் பந்த்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில் தான் நம்ம ஹேமந்த் பந்த் நம்மளுக்கு இந்த அத்தியாயத்து மூலியமாக சொல்கிறாரு. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இப்போ முன்னுரை மூலியமாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கதையாகவும் ஹேமந்த் வந்து நம்மளுக்கு சொல்கிறார். அவர் எப்படிப்பட்ட, எதனால் நம்ம பாபா வந்து சத்குருன்னு சொல்கிறோம், ஏன் அவர் குருன்னு நம்ம சொல்கிறோம், அதனால என்ன பலன் அப்படின்றத இங்கே சொல்கிறாரு. ஓகேவா, வாங்க நம்ம அவருடைய குணங்களை பற்றி நம்ம பார்ப்போம். பெஸ்ட் அதாவது சத்குருவோடைய குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வேதங்களை வந்து நல்லா கற்று தெரிந்தவர், சாஸ்திரங்கள், அந்த சாஸ்திரத்தை பற்றியும் பாபாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற அந்த முத்திரைகள், அதுக்கப்புறம் அவருடைய பெருமாள் விஷ்ணுவுடைய உள்ளத்தில் இருக்கிற சங்கு சக்கரத்தை கூட அவர் எல்லாத்தையுமே அவருக்கு தெரியும். ஓகே, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா சக்கரத்தையும் இவர் சொல்லி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இனிமையாக வந்து உபதேசம் பண்ணுறாரு எல்லாருக்கிட்டையும். எப்படின்னா இது வந்து ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையே ரொம்ப கடினம் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து அவ்வளோ எளிமையாக வந்து மக்களுக்கு புரிய வச்சுட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து சில சீடர்களுக்கு வந்து ஒரு மந்திர உபதேசம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் புக்கு ஏதாவது படி, இந்த மாதிரி மகாபாரதம் படி, இந்த மாதிரி படிக்கும்போது தொடர்ந்து நீ படிக்கும்போது கண்டிப்பாக உன்னோட கர்ம வினைகள் குறைக்கப்படும். குறைத்து முடிச்சதுக்கப்புறம் உனக்கான காலம் வரும்ன்றத உறுதியாக பாபா சொல்கிறாரு. ஸோ அப்போ அவர் தானே சத்குரு. அப்போ ஹேமந்த் பந்த் சொல்கிறாரு, இவர் தானே சத்குரு, இவ்வளோ நல்ல குண இவ்வளோ குணங்கள் இருக்கும்போது இவர் தான் சத்குரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். அதுவும் இல்லாமல் அவர் வந்து பாபா வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்தர்கிட்டையும் அவர் இதை கூட அதை கூடன்னு அவர் கேட்டதே கிடையாது. அவருடைய க இப்போ கூட உயிரே இல்லைனாலும் பாபா வந்து சத்குருவாக இருந்து எல்லாருக்கும் பாடம் நடத்திட்டு வழி நடத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கனவுல போயிட்டு அவர் சேவை செய்கிறார். உனக்கு இந்த விஷயம் நடக்குதா, இப்போ இப்படி பண்ணு அப்படின்ற மாதிரி சேவை செய்கிறார். அதுக்கு தான் நம்ம வந்து சாய் சச்சரிதத்தை படிக்க சொல்கிறோம். சாய் சச்சரிதத்தை படித்து அவர் இருந்தாலும் கூட இன்னமும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கார். நம்மளுக்கான நல்லது கெட்டதை அவர் புரிய வச்சு நம்மளுக்கான வழியை அவர் கண்டிப்பாக காட்டுவார் அப்படின்றது தான் நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டிய உண்மை. அதுக்கப்புறம் போய்ட்டு அவருக்கு அமைதியான குணம், அப்புறமேட்டா வந்து பொறுமையாக இருக்கிறது, இது யாருக்கு வரும் சொல்லுங்கள்? அவ்வளோ ஈஸியாக வராதே. அதனால் அவர் தான் சத்குரு. அவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயத்த வந்து அவர் கனவுல போயிட்டு சேவை செய்து மக்களுக்கு நல்லது மட்டுமே செஞ்சுட்ருக்காரு. பணம் கூட அதெல்லாம் அவருக்கு விருப்பமே கிடையாது. அப்போ ஹேமந்த் பந்த் சொல்கிறாரு, நான் எத்தனை ஜென்மங்கள் நான் நல்ல ஏதோ நல்லது செஞ்சதுனால தான் பாபாவுடைய கிருபை எனக்கு கிடச்சிது, பாபாவுடைய அருள் எனக்கு கிடச்சதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்லி அவர் ஹேமந்த் பந்த் சொல்கிறார். அதே மாதிரி தான் நம்மளுக்கும் நம்ம இந்த சாய் சச்சரிதம் பாபாவுடைய அருள் நமக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். எப்படிப்பட்ட இக்கட்டான சுச்சுவேஷன்லையும் பாபா நம்மளை காப்பாற்றுவார், அதுக்கான வழியை அவர் போதிப்பார் அப்படின்றது தான் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது, பாபா எப்படிலாம் வந்து இருந்தாருன்றதை நம்ம பார்க்கலாம். பாபா பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே அவர் தனியாக தான் வாழ்ந்தார். அவருக்கு வீடு வாசல் எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சில்லியம், அந்த புகைப்பிடிக்கிறது மட்டும்தான். மற்றபடி அவருக்குன்னு அவர் எந்த ஒரு விஷயத்தையும் சேர்க்கலை, எதையுமே பண்ணல. பதினெட்டு வயதுலேருந்து அவர் தனியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பயமற்று வாழ்கிறார். ஓகேவா? அதே மாதிரி வாழும்போது மக்கள் அவர் கூட வாழும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாபா வந்து அவரோட பூத உடலாக இருந்து நல்ல நல்ல அனுபவங்களை அவருடைய சீடர்களுக்கு கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகா சமாதி அடைந்து பின்பு இன்னிய வரைக்கும் பாபா வந்து அவருடைய பக்தர்களுக்கு நல்ல நல்ல அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து பாபாவை பற்றி கொள்ள வேண்டும் என்றது நம்ம உறுதியாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தி நம்பிக்கை, பக்தி நம்பிக்கை இது ரெண்டையும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து விளக்காக ஏற்ற வேண்டும். அகல் விள அவர்கள் தூய்மைப்படுத்தி ஒரு அகல் ஜோதி மாதிரி எரியணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்ம உணர்வை ஏற்றணும். அதுக்கப்புறம் என்னன்றானா என்ன சொல்கிறேன்னா, எந்த விஷயம் இருந்தாலும் நம்மளுக்கு முழுமையான அன்பு இருந்தால் போதும், நம்மளோட இந்த வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. என்னென்ன வேணும்னு அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு, பக்தி, பற்றின்மை, அமைதி, இது மட்டும் இருந்தாலே போதும், நம்மளை வந்து நம்மளை இந்த வாழ்க்கையை ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உண்மையான ஆர்வமும் ஏக்கமும் இருக்கிறவங்க, உண்மையான அன்பு ஏக்கம் இந்த கடவுள் மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்துல தான் வந்து கடவுள் வந்து இருப்பார். கடவுள் தம்மை பிரதிஷ்டை செய்து கொள்வார். அங்கே தேடி வந்து அந்த வீட்டில் வந்து உக்காந்துக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அன்பு, ஏக்கம், அன்பு, ஏக்கம், ஆர்வம் அப்படி இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞானிகளுடைய ஒரு மனிதன் தூய்மையான உள்ளமும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கள்ளம் கபடம் இல்லாத மனசு இருந்து அவன் பா கடவுளுடைய காலை பற்றி கொண்டானான், பாபாவுடைய காலை பிடித்து கொண்டான் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவனுக்கான வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உறுதியாக இது பின்வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹேமந்த் வந்து நம்மளுக்கு சொல்கிறார். அவர் தான் சத்குரு அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ நாம் வந்து நான் வந்து தெரிஞ்சவங்களுக்காக நான் சொல்லலை, தெரியாதவங்க வாழ்க்கைனா என்னன்னு தெரியல, நான் சூழலில் மாட்டிக்கொண்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல அன்பும் நல்ல உள்ளமும் ஓட கடவுளை பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் நம்மளுக்கு நல்ல விஷயங்களை போதிப்பார். அது வழியாக தான் நம்ம போய் நம்ம வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். அதுதான் உன் நிதர்சனமான உண்மை. ஓகேவா? ஸோ நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம அந்த கதையில் பார்க்க போகிறோம் என்னென்னலாம் திருப்பங்கள் நடக்குது, என்னென்ன இந்த கதையை வச்சு சத்குரு வந்து எப்படிலாம் வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பாபா செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு நம்ம கதை மூலியமாக பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த பாட்டில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.